வணக்கம் ஃப்ரெண்ட், எல்லோரும் எப்படி சும்மா இருக்கிறீங்களோ? நான் இன்றைக்கு பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்க. இதை நீ பொரிக்க போகிறேன். பொறி இப்படி வட்டி வச்சு வச்சுக்கிறேங்க, வட்டி வச்சுருக்கிறேன், பொரிக்க போகிறேன். கொஞ்சம் வாடி போச்சு, வேண்டி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அப்போ ஓகே, தே வெட்டி போட்டு தேப்ப மாட்டா கஷ்டமாக கிடந்துச்சு. அப்போ என்னடாண்டு சரி ஓகே வெட்டி போட்டு பொரிச்சு குழம்பு வைப்பேன் வந்து ரை பண்ணி நேற்று ரை பண்ணி பார்த்தேன்னா கொஞ்சம் குழம்பு நல்லா இருந்துச்சு. அவ கையோட வீடியோ எடுப்போம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வெங்காயம், உள்ளி, மற்றது இதுக்கு நான் சின்ன சீரகமும் உள்ளியும் மிளகும் போட்டு இடித்து வச்சுருக்கிறேன். மற்றது கருவேப்பிலை, இது வாசத்துக்கு இறக்குறக்கிட்ட தான் போடுவேன். இப்போ கையோட காட்டி விடுவோம் வந்துட்டு நான் பொரிச்சுட்டு கறி கூட்டிக்க எல்லாம் பார்க்கலாம், விளக்கமாக பார்க்கலாம். சுவையான பீட்ரூட் பிரட்டை கறி செமையாக இருக்கும். தொடர்ந்து பாருங்க. பீட்ரூட் இனிக்குமல்லோ, அதுக்காண்டி நான் கொஞ்சம் தூளும் போட்டு உப்பும் போட்டு இங்கே போட்டிருக்கு பாருங்க. என்னை புரட்டிட்டு பொரிக்க போகிறேன். பொரிக்க காட்டுறேன். உப்புத்தூள் போட்டு புரட்டி அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எண்ணெய்க்கு போட்டாச்சு போட்டாச்சு பொரித்து எடுத்துட்டு தான் கறி ஊட்டணும். பொரித்து எடுத்துட்டு காட்டுறேன். எண்ணெய் கொ கொதிச்சிட்டுது. நான் கடுகு பெருஞ்சீரகம் போட்டுட்டேன். கடுகு பெருஞ்சீரகம் பொரியுது. அப்போ நான் கையோட கருவேப்பிலையும் போடுவோம், உள்ளியையும் போடுவோம். கொஞ்சம் வெந்தயம் போட போகிறேன். கொஞ்சம் வெந்தயமும் போட்டுட்டு வதக்குவோம். உள்ளியும் வெந்தயம் சேர்ந்து வதக்க நல்ல ஒரு வாசம் வரும். இனி வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் போட்டுட்டேன். கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கணும். அடுப்பை கொஞ்சம் கூட்டி விட்டுட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு தான் தண்ணி விடணும். வதங்கட்டும். வதங்கிட்டது வதங்கின பிறகு காட்டும். வெங்காயம் வதங்கிட்டு நாங்கள் இனி தண்ணியை விடுவோம்.
கணக்கு தண்ணி தேவையில்லை, பிரட்டல் கறியான வைக்க போகிறோம். பொரிச்சது தானே, தூள் அவிகிறதுக்கு தான் எங்களுக்கு தண்ணி தேவை, கணக்கு தேவையில்லை. இனி இதுக்கு தூள் போடுவோம். நான் இந்த சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி தூள் இந்த மேசக்கரண்டியால் போடுறேன். ஆ கொஞ்சமாக தான் வரும். ஆ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பீட்ரூட் பொரிச்ச பொரிச்ச குழம்பு என்னென்றாலும் ஓகே தான். நான் வர செய்ய ட்ரை பண்ணினேன், வரைக்கு கொஞ்சம் வாடி போச்சு, வெட்ட முடியலை. அப்போ சரி பொரிச்சுட்டு குழம்பு வைப்போம். கத்திரிக்காய் பொரிச்சு குழம்பு வைக்கணும், அப்போ பீட்ரூட்டும் பொரிச்சு குழம்பு வைக்கலாம் தானே என்று பொரிச்சாச்சு. பொரிச்சு வச்சேன் நான் நேற்று, நல்லா இருந்துச்சு. அப்போ இன்றைக்கும் வீடியோக்காண்டு எடுப்போம் வந்துட்டு கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு காட்டுறேன். நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இனி பொரிச்ச பீட்ரூட்டை போட போகிறேன். போட்டுட்டு காட்டுறேன். பீட்ரூட்டை போடுவோம். இனி மூடி விடுவோம். நான் கொஞ்சம் உப்பும் போட்டுட்டேன், அளவாக உப்பு போட்டு விடுங்க. உப்பு போட்டுட்டேன், கொதிச்ச வரைக்கும் உப்பு போட்டேன் நான். இனி பீட்ரூட்டை போட்டுட்டு மூடி விடுவோம். கொஞ்சம் இறுகி வரட்டும், பிறகு காட்டுறேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்க பிரட்டல் கறி. நாங்கள் உள்ளி மிளகு சின்ன சீரகம் அடித்த நான் போட்டு கிண்டுவோம். நல்ல வாசம் வருது. அந்த சின்ன சீரகம் இருக்குல்ல, அது நல்ல வாசத்தை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. உள்ளி சின்ன சீரகம் மிளகு போட்டு இடித்து போடுவோம். செம வாசமே இருக்குது. அடுப்பை குறைச்சி விட்டுட்டு, ஏன்னா நான் கொஞ்சம் மல்லி இலை கிடக்குது, அதுவும் போட போகிறேன். இதுக்கு பால் ஒன்றும் நான் விடுறேன். இங்கே வெளிநாட்டில் பாலுகள் ஜூஸ் பண்ணுறது தானே. சும்மா தேங்காய் பூ தேங்காய் பூவும் தேங்காய் பூ பாக்கெட் ஜூஸ் பண்ணுறது கூட. மற்றபடி இங்கே தேங்காய் எல்லாம் காஞ்சி போய் வரும், உடைச்சா கொப்புராவாக போடும். அதுக்காண்டி பொரித்து வச்ச பீட்ரூட் பிரட்டை.
ஓகே, அடுப்பை நிப்பாட்டியாச்சு. பீட்ரூட்டை பொரித்து போட்டு சிம்பிளாக சுவையான பீட்ரூட்.